Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் நிவேதா சந்தோஷ், வருவேன் உனக்காக மூவியோட டைரக்டர்.
வணக்கம், என் பேர் தனசேகர். வருவேன் உனக்காக படத்தில் வந்து தயாரித்து அதை ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் ஒரு கதையின் நாயகனாக நான் பயணிச்சிருக்கேன்.
தயாரிப்பாளர் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த படத்தை எப்படி தயாரிக்கணுங்கிற உங்களுக்கு அந்த ஐடியா வந்தது? எப்படி இந்த படத்தோட கதையை நீங்க சூஸ் பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இந்த படம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்காக தான் அந்த படம் தயாரித்தோம். ஆக்சுவலாக வந்து என் பொண்ணு வந்து விஸ்காம் முடிச்சிருக்கா. அவளுக்கு சரியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அவள் நிறைய கம்பெனியில் போயிட்டு வாய்ப்பு கேட்டிருக்கா. அது சரியாக கிடைக்காதனால வந்து இதுமாரி சொல்லியிருந்தாவோ, இதுமாரி கேட்கும்போது சரி நம்ம பொண்ணுக்கு நம்ம தானே பண்ணி விடணும், அதனால சொல்லி இந்த படத்தை வந்து அவளுக்காக தயாரிச்சிருக்கோம்.
இப்ப நீங்க இதுல கதை நாயகனா நடிச்சிருக்கதா சொன்னீங்க,
அது ஒரு ஆக்சிடென்ட். அது
வேற நடிகர் கிடைக்காதனால நடிச்சீங்களா?
இல்லை இல்லை இந்த படத்தில் நாயகனாக இருந்த ஒருத்தர் பயணிச்சார். அவர் அவர் திடீர்னு வந்து என்ன பண்ணார்னா வந்து வேற படத்துக்கு கமிட் ஆகிட்டார். அவர் கொஞ்சம் பிஸி ஆகிட்டார். அதனால் அவருடைய ஷெட்யூல் கிடைக்காதுன்னு ஒரு பிஸியானதுனால வந்து கதையை முடிக்கணும், படத்தை முடிக்கணுன்றதுக்காக ஒரு விபத்தில் நான் கதையின் நாயகனாக மாறப்பட்டேன்.
சரி, இயக்குனர் உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கதா அப்பா சொன்னாரு, தயாரிப்பாளர்.
ஆமாம் ஆமாம் சார்.
கதை எழுதிட்டு இப்ப இந்த கதையில அப்பாவை நடிக்க வைக்கிறதுக்கான காரணம் அந்த அப்பா சொன்ன மாதிரி அந்த நடிகர் போனதுனால நடிக்க வச்சீங்களா, இல்ல அப்பாவே ஆல்ரெடி உங்க மைண்ட்ல ஆல்ரெடி இருந்தாரா இந்த கதையை எழுதும் போதே?
ஆல்ரெடி மைண்ட்ல இருந்தாரு. ஸோ வந்து அப்புறமேட்டு அவரோட டேட்டு கால்ஷீட்னால வந்து கொஞ்சம் இது பண்ணேன். இப்போ நம்ம வெளியே போய் கேட்டால் டக்குன்னு ஒருத்தரால நம்மளோட ஸ்டோரி வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியாது. ஸோ இவர் ஃபர்ஸ்ட்லேருந்து அப்பா ட்ராவல் ஆகிறதுனால அவருக்கு இந்த ஸ்டோரியோட என்ன இதுன்றது தெரியும். ஸோ அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு அப்பா கேட்டதுக்கப்புறம் சரி ஓகே நான் பண்றேன் அப்படின்ட்டு பண்ணாரு.
இந்த கேரக்டர் பண்றேன்னு ஒத்துக்கிட்டாரு.
ஆமா
இப்ப தயாரிப்பாளர் அப்பாவே தயாரிப்பாளர்.
ஓகே.
இப்ப நீங்க கேக்குற எக்ஸ்பென்ஸ் சொன்ன பட்ஜெட்ல படத்தை முடிச்சு கொடுத்தீங்களா இல்ல எச்ச ஆயிடுச்சுங்களா?
இல்லை சார், சொன்ன பட சொன்ன அமௌண்ட்டு இதுலேயே பட்ஜெட்லேயே முடிஞ்சிருச்சு.
வேற இதுல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து பாபு, ஜெய் பாபுன்னு சொல்லிட்டு அவரும் நம்ம படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்றாரு. இப்போ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவங்களும் மூவிஸ் பண்ணியிருக்காங்க.
அவங்க பேரை சொல்லிருங்க.
ஷா அவங்க பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயந்தின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டிஸ்ட் தான், மூவி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிச்சாண்டி, ஆர் ஆர் சேலம் பிரியாணி, இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க.
அவர்கள் நடிச்சிருக்காரு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை வந்து ஃபுல்லா சொல்ல வேணாம், ஒரு வரி கதையா சொல்லுங்களேன். இந்த படத்தோட கதை என்ன?
ஒரு வரி கதையானா இப்போ இப்போ நார்மலா சமுதாயத்துல நடக்கிறதுலாம் லவ் பண்றாங்க, லவ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதனால பின்விளைவுகள் என்ன என்னன்றது வந்து தெரிய தெரிய மாட்டேங்குது. அவங்களோட ஹாப்பினஸ்க்காக போயிடுறாங்க. ஸோ அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாக்குள்ள இருக்கிற பிரச்சனை நடக்கும். அதுக்கப்புறம் ஊர் பிரச்சனையாகும், அப்புறம் ஜாதி பிரச்சனையாகும்.
ஓ, இதை வச்சுதான் நீங்க இந்த கதையை எழுதியிருக்கிறீங்க.
ஏன் ஆமா.
யாரையும் நம்பி லவ் பண்றவங்கள நம்பி போக கூடாது. எதா இருந்தாலும் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லணும், அவங்களோட சப்போர்ட்டோட நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரியை தான் இப்ப எல்லா இப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மஸ்டா பார்க்க வேண்டிய படம் இது.
இதை
யாரையும் நம்பி வெளியெல்லாம் போக கூடாதுன்றது மஸ்ட்.
லவ் பண்ணிடக்கூடாது, அதுக்காக
ஆமா, லவ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லலை நான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே முக்கியமா போய் பார்க்க வேண்டிய படம். யாரையும் நம்பி லவ் பண்றவங்க நம்பி வெளியே போயிடக்கூடாது. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும். லவ் பண்ற தைரியம் இருக்கிறவங்களுக்கு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு ஏன் தைரியம் வர மாட்டேங்குது? ஸோ அதனால பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. உங்க லவ்க்காக ஃபைட் பண்ணுங்க. ஃபைட் பண்ணி உங்களோட லவ்வை புரிய வைங்க. புரியாம வந்து நீங்களா ஒரு முடிவு எடுத்துட்டு நீங்களா போக கூடாது.
அத அந்த மெசேஜ சொல்ல வந்திருக்கீங்க
அந்த மெசேஜை நான் இந்த படத்து மூலியமா நான் சொல்லியிருக்கேன்.
தயாரிப்பாளர் சார். இப்ப நீங்க இதுல என்ன மாதிரியான கேரக்டர் பண்ணிருக்கீங்க? கதையில அது முக்கியமான கேரக்டரா என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இந்த கதையில நான் முக்கியமான இந்த கதை ஏன் பிடிச்சது காரணம், பாப்பா சொன்னா போல வந்து பார்த்தீங்கன்னா, காதலிக்க தெரிஞ்ச அவங்களுக்கு பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல ஏன் தைரியம் இல்லை, இந்த அந்த வார்த்தை தான் வந்து ரொம்ப பிடிச்சது.
ஆ சொல்லுங்க.
இந்த கதையோட கருவே அதுதான். ஏன்னா வந்து ஒரு பெற்றவங்க வந்து ஒரு இருபது வருஷம் வளர்க்குறாங்க குழந்தைய.
ஆமா,
இருபது வருஷம் வளர்க்குறவங்க வந்து திடீர்னு வந்து ஒரு ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ ஒருத்தவங்க லவ் பண்றேன்னு சொல்லி போயிடுறாங்க. அப்படி சொல்லி போகும்போது இருபது வருஷம் வந்து அவங்க வளர்க்குறாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. ஒரு பொண்ணோட குணம், ஒரு பையனோட குணம் அவங்க எல்லாம் தெரியும். இடையில வந்து இவங்க ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துல இவங்க எப்படி புரிஞ்சிக்க முடியும், எப்படி பண்ண முடியும்? அதனாலதான் பேரண்ட்ஸை பயப்படுறதுக்கு காரணம் அதுதான். இவர் வந்து பொண்ணா இருந்தா இவன் பார்த்துப்பானா, வரப்போற பையன் பார்த்துப்பானா, இப்படிலாம் சொல்லும் போது என் பொண்ணுடைய திங்கிங்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு கண்டிப்பா ஒரு நல்லா வரும். இது ஒரு மெசேஜாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஒரு நல்ல விஷயத்த சொன்னா போல ஒரு மனசு திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை நான் பண்ணேன். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் வந்து தான் பண்ணுற மாதிரி, இந்த ஒரு ஊர் தலைவராக தான் அப்படிதான் இந்த கேரக்டருக்குள்ள நான் நுழைஞ்சேன் நான். இல்லை ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல பிச்சாண்டின்றவர் தான் வந்து நம்மளை சூஸ் பண்ணியிருந்தோம் நம்ம, பிச்சாண்டின்னு சொல்லி.
ஆ
அவர் என் நண்பர் அவர். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ஹீரோவாக பார்த்தீங்கன்னா வந்து ஜெய் பாபுன்னு சொல்லிட்டு அவரை நாங்கள் முடிவு பண்ணோம். அவர் வந்து மெட்டி ஒலி, நாதஸ்வரம் சொல்லி பல சீரியலில் நடிச்சிருக்காரு.
நடிச்சவரு
அவரும் சினிமாவில் போராட்டங்கள் இல்லை இல்லை நடித்தவங்க எல்லாருமே பல போராட்டங்கள்ல இருந்தவங்க தான். சினிமா மேலே ஒரு வெறியோடு இருக்கவங்களை மட்டும் தான் நாங்கள் சூஸ் பண்ணோம்.
வெறியோட தாண்டி வந்தவங்க தான் எல்லாருமே.
இல்லை வெறியோடு இருக்கிறவங்க தான் சூஸ் பண்ணோம்.
ம்
ஏன்னா சினிமாவை லவ் பண்ணுறவங்களை மட்டும் தான் இந்த படத்தை நாங்கள் போடணும்னு சொல்லி, ஏன்னா சினிமாவுக்காகவே வாழ்றது தான் ஒரு ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கோம் நாங்கள் போட்டோம். நாங்கள் எப்படி இருக்கும் போடும்போது தான் இதில் வந்து ஒரு அப்போ வந்து ஒரு ஹீரோயின் வந்து மதுன்ற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படத்தில் நடித்த உடனே ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சிச்சு. ஷெட்யூல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிச்சாண்டி அவருக்கும் மதுருக்கும் வந்து வேற கால் ஷீட் அவங்க வேற இடத்துல அவங்க பிஸி ஆகிட்டாங்க. அவங்க
அப்படி
அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் இதுக்கு வந்து வரல. அவங்க வராதனால வந்து பல போராட்டங்கள் இந்த படத்தில் அவங்களால மட்டும் இல்லை, இதுக்கு முன்னே ஒரு கேமராமேன் ஒரு போராட்டம் பண்ணாங்க. இது நிறைய பிரச்சனைகள். நாங்கள் பிரச்சனையை சமாளிச்சு தான்.
அதெல்லாம் சமாளிச்சு படத்தை முடிச்சிட்டீங்க.
ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீடை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணி பாருங்க. நான் சொல்கிறேன், படம் எடுத்து பாருங்க. படம் எடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு தெரியும். சும்மா வந்து போய் உட்காந்து தேட்டரில் பார்த்துட்டு நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படிலாம் சொல்கிறத விட நீங்கள் அதை கூட வாழ்ந்து பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இல்ல.
வாழ்ந்து பார்த்தா தான் கஷ்டம் தெரியும். இது என் பொண்ணுக்காக மட்டும் சொல்ல, நானும் இந்த ஃபீல்டில் ஒரு ஏழு வருஷமாக நான் கஷ்டப்படுறேன். ஏழு வருஷமாக கஷ்டப்பட்டு இப்போ என் பொண்ணு மூலியமாக தான் என் முகமே திரையில காட்டுறேன், வந்திருக்கேன்.
திரையில வருதுங்கிறீங்க.
அது நாங்கள் ப்ரீவியூ போட்டு பார்க்கும்போது, அந்த திரையில பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். இத்தனை வருஷம் கஷ்டம் வந்து அது சந்தோஷம், பட்டதெல்லாம் தீர்ந்து போச்சு. அதனால இந்த மாதிரி ஸ்ட்ரகுளில் தான் வந்து, ஏன்னா கதையை முடிக்கணுன்ற ஒரு சூழ்நிலை தான் வந்து கதையை வந்து மறுபடியும் நாங்கள் ரீகரெக்ஷன் பண்ணி அதை வந்து நாங்கள் அப்பா அது நீயே பண்ணுறப்பா அப்படின்னு சொ அதே கேரக்டர் கண்டினியூ பண்ண ஊர் தலைவர்.
அந்த கேரக்டர் பண்ணுங்க.
அப்போ வந்து ஒரு தாய் மாமன் வந்து அக்கா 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 எங்கள் கதையில வந்து போனால் உறவு தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி அப்படி எடுத்துன்னு போனோம்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து அப்போ கதை, அப்போ நான் உள்ளே வரும்போது இவங்கெல்லாம் கொஞ்சம் பிஸியானதுனால நான் உள்ளே வரும்போது ஊர் தலைவர், அப்போ அந்த ஊரில் இருக்க மக்களுக்காக வந்து ஊர் தலைவர் தான் வந்து இந்த பாதுகாப்புன்னு சொல்லி அந்த பொண்ணை தேடி போகிறாங்க. கதையை மாற்றி நாங்கள் க கதையை வந்து சீக்கிரம் முடிச்சோம். வருவேன் உனக்காக.
இப்ப இயக்குனர் உங்களுக்கு ஒரு கேள்வி, வருவேன் உனக்காகனா யாருக்கு யார் யார் வர்றாங்க? டைட்டில் வச்சிருக்கீங்களா?
டைரக்டர் ஆமா, வருவேன் உனக்காகன்னா யார் யார் வேணாலும் வரலாம்.
இப்போ எங்களுக்காக நீங்கள் வந்து இல்லையா இப்போ
இப்ப நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க.
அந்த மாதிரி
அதேமாரி அதாவது
ஆமா, இப்ப எனக்காக வந்து மக்கள் வந்து படம் பார்க்க வருவாங்க.
அவங்களுக்காக வச்சிருக்கீங்க.
எல்லாருக்காகவும் நாங்க வருவோம்.
ம், அதுக்காக.
ஆமா
இப்ப படம் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, எப்ப ரிலீஸ் பிளான் பண்ணிருக்கீங்க?
சார், ஆக்சுவலா வந்து படம் இப்போ வந்து ஆர்ஆர் போயிட்டு இருக்கு, ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு.
ஆ, ரீ ரெக்கார்டிங் போகுது. சூப்பர். ஆ ம்
ஸோ வந்து இப்போ நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸோட மூவி எல்லாம் இப்போ அப்கமிங்ல இருக்கிறதுனால ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு, அப்கமிங் இருக்கு.
ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ம்
ஆஹ் அதனால வந்து கொஞ்சம் டேட் மட்டும் ப்ராப்ளமா இருக்கு. ஜனவரி எண்ட்குள்ள ம் ஷூட்டிங் எல்லாமே ஓவர் சார்.
இப்ப ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சது, ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? இப்ப ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, முடிஞ்சு காப்பி எடுத்துருவீங்க.
ஆமா, ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. ஆமா,
இப்போ இந்த ஒரு மாதம் ப்ரொமோஷனில் வந்து அதெல்லாம் முடிச்சிருவோம் ஃபுல்லாக ப்ரொமோஷன்.
இப்ப இந்த ஒன் மந்த் ப்ரொமோஷன் பண்ணிட்டு பிப்ரவரியில வருவீங்க
ஆமாம்,
பிப்ரவரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்கும்.
ஐடியால இருக்கிறீங்க.
ஆமா,
ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ தேர்ட் வீக்கோ பிப்ரவரியில வந்துடும்.
இல்லை என்னுடைய பிற என் பிறந்தநாள் பத்தொன்பதாம் தேதி வருது, பிப்ரவரி பத்தொன்பது வருது.
அப்ப அந்த டேட்டை
அந்த டேட்டில்
அந்த டேட்குள்ள ரிலீஸ் பண்ணிடணும்.
ரிலீஸ் பண்ணலாம்.
பண்ணலாம். அது இறைவன் அருள். அவன்
படத்தோட இப்ப அடுத்த அப்டேட்ஸ் ஆடியோ ஆடியோ லான்ச் எப்ப பிளான் பண்ணிருக்கீங்க? மக்களுக்கு சொல்லுங்க. ஆடியோ லான்ச்
ஆடியோ லான்ச் இன்னும் டேட், இப்போ நீங்க ஆடியோ லான்ச் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ ஆடியோ லான்ச்சுக்கு டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. நாங்கள் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூடிய சீக்கிரத்துல மக்களுக்கு சொல்லுவோம்.
மக்களுக்கு சொல்லுவீங்க. அப்ப பிப்ரவரியில படங்கள் ரிலீஸ் பண்றதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ரிலீஸ் பண்ண வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு.
வேற இந்த படத்துல வேற ஏதாவது சிறப்பு அம்சங்கள், அடுத்த அடுத்த லுக் எப்ப ரிலீஸ் பண்ண போறீங்க? செகண்ட் லுக்கு விரைவில்.
விரைவில்.
சரி சரி, இந்த படத்தை ஆடியன்ஸ் பார்க்கணும்னா என்ன காரணத்துக்காக பார்க்கணும்? ஆடியன்ஸ்க்கு சொல்லுங்க, டைரக்டர் சொல்லிருங்க.
என்ன காரணத்துக்காகன்னா
என்ன ரீசனுக்காக இந்த படத்தை பார்க்க ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரணும், என்ன காரணம்?
என்ன காரணம்னா வந்து இதுல நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கோம்.
நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கோம். இது பேரண்ட்ஸும் எப்படி இருக்கணும், பசங்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம்.
ம்.
ஸோ அவங்க வந்து பார்த்தா மேபி அவங்க பசங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகலாம்.
பசங்களும் பார்க்கணும், ஃபேமிலியும் பார்க்கணுங்கிறீங்க.
ஃபேமிலியும் பார்க்கணும். ஆமா.
சரி, வேற இந்த படத்தோட இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் பத்தி சொல்லுங்க.
இசையமைப்பாளர் விக்னேஷ் சொல்லிட்டு அவரும் பண்ணியிருக்காரு. அவர் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கும் சரியான ஒரு அ- அங்கீகாரம் கிடைக்கல ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணி.
கிடைக்கல.
ஸோ பையன் கொஞ்சம் நல்லா இதுவா இருக்கான், டேலண்டா இருக்கான். அஹ் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நான் பண்றேன், நீங்க என்னோட இது பாருங்கன்ட்டு. ஒர்க் பண்ணி காமிச்சாங்க, நல்லா இருக்கு. ஸோ அவரும் நம்மளோட டீம்ல ஜாயின் பண்ணி இப்போ மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கோம்.
கேமராமேன் எப்படி வந்தார் உள்ள? கேமராமேன்
ஆக்சுவலா கேமராமேன் வந்து முன்னாடி ஒரு கேமராமேன் பண்ணிட்டு இருந்தாரு.
வந்துட்டு போயிட்டாரு.
அவரு கொஞ்சம் எப்படி சொல்றது, நல்லா நம்மளோட எப்படின்னா இப்போ எங்க டீம்ல வர்றாங்க, நாங்க யாரையும் வந்து கேமராமேன் அந்த மாதிரி வெளியாலாம் நாங்க யாரையும் பார்க்கல. நம்ம ஃபேமிலில ஒருத்தரா பார்த்து நம்மளோட கஷ்டம், ஏன்னா அவரும் எங்க கூட டிராவல் ஆயின்னு இருந்தாரு. படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடில இருந்தே டிராவல் ஆயிட்டு இருந்தாரு. எங்களோட கஷ்டம் எல்லாமே அவருக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்பா எல்லாத்தையும் சொல்லுவாரு, இது பண்ணுவாரு. அதெல்லாம் தெரிஞ்சோடனே அவங்களுக்கு ஒரு பிளஸ் ஆயிடுச்சு. அதனால வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டு ஷூட் எல்லாம் பண்ணிட்டு கடைசியா வந்து ஃபர்ஸ்ட் இது முடிஞ்ச உடனே, ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்ச உடனே ஆஹ் எங்களோட ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சுட்டு கொடுக்கல,
சில விஷயங்கள் பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க.
பிளாக்மெயில் பண்ணு
ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
பிளாக்மெயில் பண்றது. நீங்க இத்தனை லட்சம் கொடுத்தா நான் கொடுப்பேன், இத்தனை இது கொடுத்தா இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தா நான் பண்ணுவேன்.
பேசுனது ஒண்ணு, அக்ரிமெண்ட் போடல,
அக்ரிமெண்ட் போடாதனால உங்களுக்கு பிரச்சனை. வாய் வழியா பேசியிருக்கிறீங்க,
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவரு அப்பாக்கும் ஃப்ரெண்டு தான்.
நட்புக்காக எல்லாமே.
தெரிஞ்சவங்க
ஃப்ரெண்டு மூலியமா நட்புக்காக தான் எல்லாருமே வந்து நம்ம இதுல ஒர்க் பண்ணாங்க. கடைசியா நம்மளோட இதெல்லாம் தெரிஞ்சோடனே ஓகே இவங்களை வச்சு இது பண்ணலாம் அப்படின்ட்டு இப்ப அடுத்த கேமராமேன், ஆமா அடுத்த கேமராமேன் வேற ஒருத்தர், இவரும் அப்பாவோட நட்பு மூலியமா தான் உள்ள வந்தாரு, ஷூட் பண்ணாரு.
அப்படிங்கிற மாதிரி அவர் வெளியே போயிட்டாரு. இப்ப அடுத்த கேமராமேன் வச்சு படத்தை முடிச்சிட்டீங்க.
அஹ் நல்லபடியா முடிஞ்சிருக்கு.
ரெண்டு பேரும் திறமைசாலிங்க தான். ஆனால் எல்லாருமே வந்து சினிமாவில் வந்து மணி மைண்டோட தான் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதாவது சினிமா வெளியே பேசுறது மட்டும் சினிமாக்காக தியாகம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
நான் இவ்வளவு உழைச்சிருக்கேன் ஆக்சுவலா. ஆமா,
ஆனால் வந்து யாரும் என்ன உள்ள அது வந்து பசுந்தோல் போத்த புலியாக தான் இருக்காங்க எல்லாருமே. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து எல்லாம் மணி மைண்ட் தான்.
மைண்டோட இருக்காங்க.
ஆக்சுவலா மணி மைண்டோட இருந்தா சினிமால டிராவல் பண்ண முடியாது. சாதிக்கணும்ட்டு வர்றது வேற, நல்லா.
வர்றவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்கிறீங்க.
ஆமா ஆமா. ஆஹ் இது மணி மைண்டடா வந்தோம்னா வந்து அது வந்து சினிமா வந்து இது பண்ணிக்காது. அதனாலதான் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் அங்கீகாரம் கிடைக்கல.
கிடைக்கல,
நிறைய கம்பெனிஸ் எல்லாம் போயிட்டு நான் ஸ்டோரி வச்சுட்டு நிறைய கம்பெனிஸ் நான் ஏறி இறங்கியிருக்கேன். ஒரு பெரிய கம்பெனி கூட போனேன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போனேன். பட் ஆனா அந்த கம்பெனி உள்ளேயே அலோவ் பண்ணல. நான் என்ன பேசுறேன்றதே அவங்க கேட்கல. இப்போ இந்த மாதிரி எப்படி சொல்றது, இவ்வளவு டேலண்டா இருக்கிறவங்க நிறைய பேர் இப்ப சினிமால உள்ள வராங்க. இப்ப எப்படி காட்ட முடியும்? எதனா ஒரு ஆஹ், இது கொடுத்தா தானே நம்ம நம்மளோட இதை ப்ரூவ் பண்ண முடியும், திறமையை வெளிப்படுத்த முடியும்.
திறமையை வெளிப்படுத்த முடியும். அதனாலதான் இப்ப அப்பாவே ப்ரொடியூசர் ஆகிட்டீங்க.
அப்பா ப்ரொடியூசர்.
ஆமா, படிச்ச படிப்பு வீணா போயிடுமே. அதுதான் படிச்சிருக்கேன்.
இப்ப என் டேலண்ட்டை நான் காட்டணும்னா நான் இப்ப இந்த படம் டேலண்ட்டை காமிச்சாதான் எனக்கு அடுத்த தெரியும்.
ஆமா, படம் நீங்க எடுத்தா தானே தெரியும்.
ஸோ அதனால வந்து என் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண கூட இது பண்ண விடல. அவங்க என்ன பேசுறேன்னு கூட இல்ல, வெளியே போம்மா வெளியே போம்மா வெளியே போம்மா அப்படின்ட்டு ஒரு இதை துரத்துற மாதிரி துரத்தி விட்டுட்டாங்க.
கதை கேட்கலன்ட்டாங்க.
ஸோ இன்னொரு ப்ரொடியூசர் கிட்டயும் போகணும். அவரு பெரிய இதுன்னு சொல்ல முடியாது, அவரும் சினிமா ஃபீல்ட்ல இருக்காரு. போய் இது பண்ணதுக்கு நான் கதை சொல்றதுக்கு இது மாதிரி சொல்றேன், எனக்கு இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க சார், கதை இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, நான் நல்லா பண்ணி நீங்க சொல்ற பட்ஜெட்டோட நான் கம்மியா நான் பண்ணி தரேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு நானு அப்பாவும் தான் போனோம்.
கதை இருக்குங்கிறீங்க.
போயிட்டு கதை சொல்றோம். அவர் என் கதை ஃபர்ஸ்ட் கேட்கல, கதையே கேட்கல.
கதையவே கேட்கல,
ஆஹ் நீ எத்தனை வருஷமா சினி ஃபீல்ட்ல இருக்க, யாரு எவ்வளவு தைரியத்துல நீ சினி ஃபீல்டு உள்ள வருவ, நீ ஒரு பொண்ணா இருந்துட்டு உனக்கு எதுக்கு இந்த சினி ஃபீல்டு இதெல்லாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு குழந்தை இருக்கு, நீ போய் அந்த வேலையை பாரு.
வேணாங்கிற மாதிரி அப்படின்னு
ஏன் சார் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சாமான் தேய்ச்சிட்டு துணி தேய்ச்சிட்டு இது மாதிரி இது இது மட்டும் தான் பண்ணணுமா? ஏன் பெண்கள்லாம் சாதிக்க கூடாதா?
படம் எடுக்கக்கூடாதான்னு கேட்டீங்க
இல்ல சார், படம்னு சொல்ல, சாதிக்கவே கூடாதா? கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை பிறந்துச்சுன்னா சாதிக்கவே கூடாதா? சாமான் தேய்ச்சிட்டு துணி தேய்ச்சிட்டு இது மாதிரி தான் இருக்கணுமா? பெண்களுக்கும் நிறைய டேலண்ட் இருக்கு. ஸோ பெண்களை வந்து எப்படி சொல்றதுன்னா, நீங்க தூக்கி விடணும்னு அவசியம் கிடையாது. நீ போ நீ பண்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணா போதும். அவர் என்ன சொல்லிட்டாரு, உனக்கெல்லாம் பண்ண முடியாது, நீ எழுந்து கிளம்பு அப்படின்ட்டாரு. பெரிய பெரிய இப்போ ஹீரோலாம் பாத்தீங்கன்னா, இப்போ விஜய் சார் பையன்லாம் சினி ஃபீல்ட்ல வராரு, அவங்களுக்குலாம் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்றது எனக்கு தெரியல, ஈஸியா கிடைச்சிருது. ஸோ அதனால வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி female female directors, female female மெயினா மரியாதை கொடுத்து இது பண்ணுங்க.
அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க
ஆடியன்ஸ்க்கு என்னன்னா வந்து என் படத்தை எல்லாருமே வந்து தியேட்டர்ல பாருங்க. ஆஹ் உங்க பொண்ணு படம் எடுக்கிறான்னு நினைச்சு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் என்னை சப்போர்ட் பண் என்னை சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க கூட போற மாதிரி.
என் கூட என் கூட ஆக்ட் பண்ணவங்க, என்னோட ப்ரொடியூசர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட டீமுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க எல்லாருமே எனக்கு ஏதோ ஒரு விதத்தை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. லாட் பஸ் லாட் எப்படி சொல்றதுன்னா வந்து எல்லா ஆண்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பெண் இருப்பாங்கன்னுவாங்க. பட் ஆனா வந்து என்னோட இந்த இதுக்கு வந்து மூணு ஆண்கள் இருக்காங்க. ஒண்ணு வந்து என் தம்பி. நான் டவுன் ஆகும் போதெல்லாம் வந்து இல்லக்கா உன்னால முடியும், நீ பண்ணு, நீ டவுன் ஆயிடாத, இது உனக்கான வாய்ப்பு, இது காமிச்சாதான் வந்து உனக்கான அங்கீகாரம். உன்ன மாதிரி நிறைய பெண்கள் வந்து சினிமால வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீ ஒரு உதாரணமா இருன்னு சொல்லி அவன் தான் தட்டி கொடுத்து என்னை மூவ் ஆனான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட். அவங்க இல்லைன்னா சத்தியமா இந்த ஃபீல்டுக்கு நான் வந்திருப்பேனா அப்படின்றது எனக்கு தெரியாது. நீ போ, எதுவுமே சொல்லலை, நான் சொன்ன இந்த மாதிரின்ட்டு நீ போ, நீ பண்ணு, எனக்கான உனக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ நான் பண்றேன் உனக்கு, நீ போ, நீ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீ ஒன்றும் எனக்கு அடிமை கிடையாது, நீ போ, உன்னோட ஒர்க்கை நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஹெல்ப் பண்ணாரு. அடுத்தது எங்க அப்பா. எங்க அப்பா இல்லைன்னா இந்த ஸ்டேஜ்ல நான் இல்லை. அதனால எல்லாருமே எங்க வருவேன் உனக்காக மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு பண்ணுங்க. Love you.
Sir? நீங்க
இது வந்து என் பொண்ணுன்னு இல்லை, அவளுக்கு வந்து அவ்வளோ தைரியம், அவ்வளோ க்ரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்குது அவளுக்கு. அதனால தான் நான் இந்த படத்துக்கு நான் பண்ணேன். படம் தயாரிக்கிறது எவ்வளோ கஷ்டம், பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் மீறி கீறி படத்தை எடுத்து முடிச்சாச்சு. ஆனால் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு எவ்வளோ சிறிய பட்ஜெட்டான்னு கூட யோ யோசிப்பீங்க நீங்கள். இந்த பட்ஜெட் நான் இப்போ சொல்ல மாட்டேன். நான் படம் முடிஞ்சு தேட்டருக்கு வந்த பிறகு நான் இவ்வளோ தான் பட்ஜெட்டில் பண்ணேன். இதில் இந்த பட்ஜெட்டில் இந்த நீங்கள் படம் பார்க்கும்போது எவ்வளோ பேர் பட்ஜெட்டில் பண்ணுவீங்க, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக நடக்கும் அது. ஏன்னா என் பொண்ணு அந்த அளவு அழகாக பண்ணியிருக்கா. ரெண்டாவது என் பொண்ணு அப்படின்னு நான் சொல்ல வரல, அவங்க கூட பிறந்த சகோதரியாக நினச்சிங்க, உங்கள் பொண்ணாக நினச்சிங்க. இந்த இவளுக்கு ஒரு இயக்குனராக வந்திருக்கா, அவளுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. அவள் எடுக்கிற படத்தை நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.